வணக்கம். கோவிலில் முதலாளாக பந்தியில் சென்று அமர்ந்து வெளுத்து கட்டிய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள். உதயநிதி செயலால் நெகிழ்ந்து போன பொதுமக்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றி சுழன்று பணியாற்றி வருகிறார்.
சென்னை
சென்னை மட்டுமின்றி வாரத்தில் ஒரு முறையாவது தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மாவட்டங்களில் களப்பணியில் ஈடுபட்டு பொதுமக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்து வருகிறார் உதயநிதி அவர்கள்.
அம்மாவட்டங்களில் இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் தனது சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி சென்ற உதயநிதி அவர்கள் பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து பல்வேறு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார்.
அத்தொகுதியில் அந்த வகையில்
வகையில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் உள்ள பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயில் சார்பில் முத்துக்காலத்தி தெருவில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக தொண்ணூத்தி நான்கு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள மூன்று குடியிருப்புகள் கொண்ட கட்டிடத்தை உதயநிதி அவர்கள் திறந்து வைத்தார்.
ரூபாய் மேலும்
அந்த கட்டிடத்திற்குள் சென்று அங்கு இடம்பெற்றுள்ள வசதிகள் குறித்தும் உதயநிதி அவர்கள் பார்வையிட்டார்.
இதனைத் தொடர்ந்து
திருவல்லிக்கேணி தொகுதியில் உள்ள பார்த்தசாரதி திருக்கோயிலுக்கு சென்ற உதயநிதி அவர்கள் ஏழை எளிய பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
அங்கு வந்திருந்த இதனைத் தொடர்ந்து
அந்த கோவிலில் பொது விருந்து நடைபெற்றது. சட்டென அந்த இடத்திற்கு சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் யோசிக்காமல் பந்தியில் அமர்ந்து இலை போட்டு பொதுமக்களோடு பொதுமக்களாய் மதிய உணவு சாப்பிட்டார்.
சற்றும் சாம்பார்,
ரசம், மோர், கூட்டுப்பொரியல் என அனைத்தையும் கேட்டு கேட்டு வாங்கி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உணவு சாப்பிட்டார்.
மேலும்
அங்கே அருகில் அமர்ந்திருந்த பொதுமக்களிடம் மிகவும் சகஜமாக பேசிக்கொண்டே உதயநிதி அவர்கள் சாப்பிட்டார்.
துணை முதலமைச்சர்
உதயநிதி அவர்களது இந்த செயல் அங்கிருந்த பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்ததோடு அனைவரையும் நிகழ்ச்சிக்குள்ளாக்கியது.
மேலும்
இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
பொதுவாகவே
உதயநிதி அவர்கள் மிகவும் எளிமையானவர், அனைவரிடத்திலும் இன்முகத்தோடு பழகக்கூடியவர்.
இந்த நிலையில்
தற்போது துணை முதலமைச்சர் என்ற உயரிய பதவியில் உதயநிதி அவர்கள் இருந்தாலும் கூட செருக்கும் துளியுமின்றி பழையபடியே அனைவரிடத்திலும் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் பழகி வருகிறார்.
கர்வமும் குறிப்பாக
ஏழை எளிய பொதுமக்கள் அணுகும் எளிமையான தலைவராக செயல்பட்டு வருகிறார் உதயநிதி அவர்கள்.
இதற்கிடையே
கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றி வந்தாலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் திருவல்லிக்கேணி தொகுதியில் உள்ள பார்த்தசாரதி கோவிலுக்கே சென்று ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியதோடு அந்த கோவிலேயே அமர்ந்து கலந்து கொண்டு ஏழை எளிய பொதுமக்களோடு சேர்ந்து உணவு சாப்பிட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அங்கு வந்திருந்த பொது விருந்தில்